நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா, போன வீடியோவில் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் வஞ்சுவாஞ்சேரி ஏரிக்கரையில் வந்து 2020 நாங்கள் நட்ட, அதாவது நாங்கள் விதைச்ச பனை விதைகள்லாம் வந்து நல்லா வளர்ந்துருந்தது. ஸோ அதை பற்றின ஒரு சின்ன வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. ஸோ அந்த பனை மரம்லாம் வந்து ஆடு கடிக்காமல் அந்த முள், சில பனை விதையெல்லாம் வந்து முள்ளில் நாங்கள் வச்ச இடத்துல வந்து நல்லா, அதாவது நாங்கள் வைக்கும்போது வந்து அந்த ஏரி வந்து நல்லா தூர் வாரியிருந்தாங்க. அதாவது சித்திரைன்னு ஒரு நண்பர், அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வஞ்சுவாஞ்சேரி படப்பைக்கு அருகில் வஞ்சுவாஞ்சேரின்ற ஊரில் சித்திரைன்னு ஒரு நண்பர் தான் வந்து எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டார். அதாவது எங்கள் ஊர் ஏரி வந்து தூர் வாரியிருக்காங்க, எங்களுக்கு பனை விதை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஸோ அவர் வேண்டுகோளுக்கு இணங்க தான் நாங்கள் வந்து அது அங்கே பனை விதை போட்டு தரோன்னு சொல்லிட்டு திட்டமிட்டோம். அதாவது வாக்கு கொடுத்துட்டோம், நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திட்டம் போட்டோம், எவ்வளோ நாளாக நம்மளால் பனை விதை சேகரிக்க முடியும், எவ்வளோ நாளாக அது பண்ண முடியும்னு சொல்லிட்டு. தினமும் வந்து மதியம் சாப்பாடு சாப்பிட்டோன்னே நானும் ஆனந்தன் அவர்களும் வந்து பனை விதை எடுக்கிறதுக்கு கிளம்பிடுவோம். எங்கேயாவது எங்கெங்கெல்லாம் பனை மரம் இருக்கோ, எங்கே விழுந்து கிடக்குன்னு சொல்லிட்டு போய் தேடுவோம். 300, 100 கிடைக்கும், 200 கிடைக்கும். அந்த மாதிரி டெய்லி சேர்த்து ஒரு 1000, கிட்டத்தட்ட 1000 சேர்ந்த உடனே நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி அது போய் நாங்கள் நிகழ்ச்சி பண்ணி கொடுத்தோம். ஒரு 7-8 பேர் போயிருப்போம். எங்கள் அப்போது க்ரீன் கிராஸாக இருந்தது. க்ரீன் கிராஸில் இருந்து நாங்கள் செயல்பட்டோம். அந்த நிகழ்ச்சி பண்ணும்போது நாங்கள் க்ரீன் கிராஸில் இணைஞ்சிருந்தோம். அதனால் வந்து மொத்தம் ஒரு 7-8 தோழர்கள் போய் அதை பண்ணி கொடுத்தோம். ஸோ 2020இல் நாங்கள் நட்ட அந்த பனை விதைகள் வந்து இன்றைக்கி நல்லா வளர்ந்துருக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, அதாவது மட்டற்ற மகிழ்ச்சி. அதை உங்களோட பகிர்ந்ததில் இன்னும் மகிழ்ச்சி. அதாவது மக்களாகிய உங்களோட பகிர்ந்ததில் நாங்கள் இந்த மாதிரி நட்டோம் 2020இல், இந்த மாதிரி நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சி. அதாவது உங்கள் ஊர்லேயும் வந்து நீங்களும் இந்த மாதிரி ஏரிக்கரையில் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுப்போம். அதுக்காக தான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறது, சரிங்களா? இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறது. இது வந்து நாங்கள் வந்து இது போடணும், இதை விளம்பரப்படுத்தணுன்றதில்ல.
ஒரு விழிப்புணர்வு தான். சப்போஸ் உங்கள் ஏரியில் அந்த மாதிரி போட்டு எங்கள் ஊர் ஏரியில் இல்லாமல் இருக்குது, போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் அங்கேயும் வந்து பண்ணி கொடுப்போம். சரிங்களா? அதுக்காக தான் அந்த ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்து போடுறது. சரிங்களா? என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊரில் இன்னொரு நண்பர் இருக்கார். அந்த ஏரிக்கு பக்கத்தில். அவர் தான் வந்து எங்களுக்கு இதை சொன்னார். இந்த மாதிரி நீங்கள் வச்ச மரம்லாம் நல்லா வளர்ந்துருக்குண்ணா, பனை மரம் அப்படின்னு சொன்னார். அவர் தான் இந்த போன ஞாயிற்றுக்கிழமை வந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்து அனுப்புனார். ஸோ அவருக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, அதை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப, எங்கள் தோழர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இது இதோடு நிற்குமான்னு கேட்டால் இல்லை, இது தொடரும். இந்த சீசனில் நாங்கள் பனை விதை போடுவோம். ஒவ்வொரு சீசனுக்கும் கண்டிப்பாக நாங்கள் எங்கள் பணிகளை வந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். இந்த ஜூன் 15 பார்த்திங்கன்னா ஒரு திருமண விழாவில் வந்து செடி கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. இது எங்கள் உறவுக்காரங்க தான். அவங்க திருமண நிகழ்ச்சியில், அவங்க பொண்ணுடைய திருமண நிகழ்ச்சியில் எங்களுக்கு நீங்கள் செடி கூட இருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. செலவெல்லாம் அவங்க செலவு தான், கூட இருந்து நீங்கள் பண்ணி கொடுங்க, மக்களுக்கு என்னென்ன செடின்றதை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. ஸோ அதனால் அடுத்த நிகழ்ச்சி வந்து ஜூன் 15ஆம் தேதி இந்த மரம் கொடுக்கும், திருமண விழா மரம் கொடுக்கும் நிகழ்ச்சி, அதுவும் நான் வீடியோ போடுவேன். அதுக்கு முன்னாடி வந்து ஜூன் 5 சுற்றுச்சூழல் தினம் வருது. அதுக்கும் ஏதாவது எங்களால் நிகழ்ச்சி பண்ண முடியுதான்னு பார்ப்போம். இந்த வீடியோ எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பனைமரம் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ அந்த மகிழ்ச்சி உங்களோட பகிர்ந்துக்காக தான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.